Attachment, fear, and anger. How to overcome. There's a verse of this in the Bhagavad Gita.
பற்றுதல், பயம் மற்றும் கோபம் இவற்றை எவ்வாறு கடந்து செல்வது? இதற்கான ஒரு ஸ்லோகம் பகவத்கீதையில் உள்ளது.
And some advice is given there.
அதில் சில அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன.
But in a nutshell, we want to dovetail everything with Krishna consciousness.
சுருக்கமாகச் சொன்னால் நாம் அனைத்தையும் கிருஷ்ண உணர்வில் ஒருங்கிணைக்க வேண்டும்.
Instead of being attached to the material world, we are more attached to Krishna and his service.
பௌதிக உலகத்தின் மீது பற்றுதல் கொள்வதற்கு பதிலாக நாம் கிருஷ்ணர் மேலும் அவருடைய சேவையிலும் அதிக பற்றுதல் கொள்ள வேண்டும்.
And anger, instead of being angry because our ego is pinched
நமது அகங்காரம் பாதிக்கப்பட்டால் கோபப்படுவதற்கு பதிலாக,
or because someone is not giving us the sense gratification we want,
அல்லது நாம் விரும்பும் புலன் இன்பத்தை ஒருவர் தரவில்லை என்பதால் கோபப்படுவது,
or because someone is criticizing us unnecessarily,
அல்லது ஒருவர் நமக்கு தேவையற்ற விமர்சனம் செய்வது,
unconstructively,
அல்லது நமக்கு பயனில்லாத விமர்சனம் செய்யும் பொழுது
then if we get angry, that's material.
நாம் கோபப்பட்டால் அது பௌதிக கோபமாகும்.
But if someone offends a devotee or Krishna, if we get angry,
ஆனால் ஒருவர் ஒரு பக்தரிடம் அல்லது கிருஷ்ணரிடம் அபராதம் செய்யும் பொழுது நாம் கோபப்பட்டால்
that's Krishna conscious.
அது கிருஷ்ண உணர்வாகும்.
So anger, we try to use it for the right reason, and anger for the wrong reason, we renounce.
அதனால் கோபத்தை சரியான காரணத்திற்காக பயன்படுத்த முயல்கிறோம், தவறான காரணத்திற்கான கோபத்தை கைவிடுகிறோம்.
And since Krishna promises he will protect his devotee,
மேலும் கிருஷ்ணர் தமது பக்தர்களை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளிக்கிறார்.
Bhakta pranashati,
நமே பக்தியா பிரணஷ்யதி.
my devotee will never be destroyed.
என்னுடைய பக்தன் ஒருபொழுதும் அழிவடைய மாட்டான்.
So why should we have any fear?
அப்படியானால் நாம் ஏன் பயப்பட வேண்டும்?
Fear is a part of the material world.
பயம் என்பது பௌதிக உலகத்தின் ஒரு பகுதி.
And fear means that we take it as a caution,
பயம் என்றால் அதை நாம் ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
but we don't actually Fear absolutely, because we depend on the mercy and protection of Krishna.
ஆனால் முழுமையான பயத்தில் நாம் வாழ வேண்டியதில்லை, ஏனெனில் கிருஷ்ணரின் கருணையும் பாதுகாப்பையும் நாம் சார்ந்து இருக்கலாம்.
But if he tells us in our mind that going to this place is dangerous now,
எனினும் கிருஷ்ணர் நமது மனதிற்குள் இப்பொழுது இந்த இடத்திற்கு செல்வது ஆபத்தானது என்று கூறினால்,
we take that also a warning by Krishna.
அதையும் கிருஷ்ணர் அளிக்கும் எச்சரிக்கையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
Just like now, I saw in the news that in Louisiana, some people were killed in Baton Rouge.
உதாரணமாக சமீபத்தில் லூயிசியானா மாநிலத்தில் பேட்டன் ரூஜ் நகரில் சிலர் கொல்லப்பட்டதாக செய்திகளில் பார்த்தேன்.
So you live on the border of Louisiana.
யாராவது லூயிசியானா எல்லைக்கு பக்கத்தில் வசித்தால்,
She does.
She does.
She lives in New Telephone, which is on the border of Louisiana and Mississippi and Picayune.
அவள் நியூ தாலவனில் வசிக்கிறார். அது மிசிசிப்பி மாநிலத்தில் லூயிசியானா எல்லைக்கு அருகே உள்ள பிகேயு பகுதியில்.
So if Krishna warned you that you shouldn't go to Baton Rouge, maybe that because there were people shooting there.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது பேட்டன் ரூஜ் செல்ல வேண்டாம் என்று கிருஷ்ணர் எச்சரித்தால், அது அங்கு துப்பாக்கி சூடு போன்ற ஆபத்துக்கள் நடப்பதால் இருக்கலாம்.